இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
எந்த வீடுன்னு தெரியலையே.
இங்கதான் விசாரிப்போம்.
ஃபோன் நம்பர் இல்லையா?
ஃபோன் நம்பரு என்னமோ நாட் ரீச்சபிளாக இருக்கு.
உங்க எப்ப போனாலும் ஒரு வழியில போனா எல்லாமே அட்ரஸ் கிட்ட கிளீனா வாங்கி வச்சுக்கிறதுல மக்கு மனுஷன்.
ம்.
சேர்ந்தாங்க ரெண்டு சின்ன பிள்ளைகள் தெரியுது, கேப்போம்.
விசாரிச்சிருக்கேன், அங்கதான் இருப்பாங்க.
தம்பி, ஏ தம்பி,
ரெண்டு பிள்ளைங்க இருக்குவார்.
தம்பி, இந்த சின்ன கால வீடு எதுப்பா? இந்த வீடு தானா?
யார் வேணும் உங்களுக்கு?
இந்த சின்ன கால வீட்டுக்கு வந்தப்பா, பொண்ணு பார்க்க வந்தா. பொண்ணு பேரு செல்வின்னு சொன்னாங்க. நீதான் அத்தே, நல்ல பிள்ளையா இருக்காங்க.
ஆமா,
எங்க அப்பா அம்மா எங்க போயிட்டாங்கப்பா?
இந்த அப்பா தோட்டத்து வரைக்கும் போயிருக்காரு.
வரேன்னு சொல்லியிருந்தோமே.
இப்போ வந்துடுவாங்க, உட்காருங்க உட்காருங்க. இந்த தண்ணி கொண்டு வரேன்.
மோந்துட்டு வாடா, மோந்துட்டு வா. நல்ல பிள்ளையா இருக்குங்க.
நல்ல
லட்சணமான பிள்ளையா இருக்கு. ஏ லட்சுமி கடாச்சம்
நல்ல வீடு.
ரொம்ப.
தம்பி யாரு?
என் தம்பியா?
அப்படியா? படிக்கிறியாடா தம்பி? சரி சரி.
விளையாண்டுட்டு இருக்கீங்களா? ம்.
இன்னைக்கு காலேஜுக்கு போலப்பா?
இன்னைக்கு லீவு.
உட்காரு, ஏன் கூச்சப்படுற?
இல்லை, இருக்கட்டும். அப்பா அம்மா அப்பெல்லாம் உட்காந்து பெரிய முன்னாடி உட்காரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அப்படியாப்பா? எப்படி வளர்த்துருக்காங்க பாரு பிள்ளைய. இப்படி மருமகத்தை நானே எதிர்பார்த்தீங்க. நம்ம சென்ற எனக்கு ஏத்த மருமக. உட்காருமா, அதனால ஒண்ணு. இந்த காலத்துல இப்படி இருக்கீங்க, ரொம்ப கூச்ச சோகமா இருக்கு, ரொம்ப கூச்சப்படுது பொண்ணு.
என்ன படிச்சிருக்கம்மா?
இப்போ பிகாம் படிச்சுட்டு
அப்படின்டா பிகாம் என்னப்பா 12வதா?
அது என்னன்னு தெரியல.
இல்லை, காலேஜ் படிச்சுட்டு
காலேஜ் படிச்சிருக்காங்க.
ம். எந்த ஊர் காலேஜ்?
இங்கே வீரபாண்டி.
அப்படியா? ஆ.
நல்ல உள்ளதே படிச்சிருந்த.
தம்பி என்ன பண்றாரு?
அவள் இப்போதான் 9th படிச்சுட்டு இருக்கா.
அப்படியா?
அப்படியா?
ஒரே வயலா?
ஆ, ஒரு
வாயா அங்கிட்டு வாயா, ஏன் வெக்கப்படுற?
பரவாயில்ல, வாடா இங்க வந்து உட்காரு வா. அத்தை தேவா உட்காரு.
அத்தை தான், மாமா தான், நம்ம சொந்தமாக போற இனிமேலு.
ஆமா இருக்கட்டும்மா, என்னம்மா இந்த காலத்துல
என்ன இருக்கட்டும் இருக்கட்டும்.
கீழே
பரவாயில்லம்மா, உட்காருடா தம்பி. சின்ன பையில போய் நீ போட்டு அடக்க ஓட்டு குழம்பு வளர்த்துருக்கீங்க.
ஆ.
ஏ ஆத்து, பேர் என்ன? செல்வியே? வேற பேர் இருக்கா?
செல்விதான்.
செல்வி தானா? சரி சரி சரி. அம்மா எங்க போயிட்டாங்க?
அம்மா வந்து இந்த இங்கே பக்கத்தில் கோவில் போயிருக்காங்க. அப்பா வந்து தோட்டத்துக்கு போயிருக்காங்க.
சரி சரி. நல்ல குடும்பத்தும் தோட்டத்துக்கு போறாங்க, கோயிலுக்கு போறாங்க, நல்லா பிள்ளையை வளர்த்துருக்காங்க.
விவசாய குடும்பம் போல.
விவசாயம் பண்றீங்களா?
ஆமாம்.
சரி சரி சரி. இந்த காலத்துல யாருமா விவசாயம் பண்றா? எங்களுக்கு உன்னைய மாதிரி பொண்ணு, எங்க பொண்ணு ரொம்ப பிடிச்சி குடிச்சுமா, அப்படியே மகாலட்சுமியா இருக்குது. தம்பி, நம்ம சொந்தம் தான், என்ன அந்நியம் நினைக்க வேணாம்.
சரி.
அத்தை மாமா அக்காளுக்கு கட்டிக்கிட்டு போக போற மாமாவுக்கு.
ஆமா.
எனக்கு ஒரே பையன் தான்.
எங்களை பிடிச்சிருக்கா? எங்கெல்லாம் பிடிச்சிருக்கா உனக்கு?
பிடிச்சி
ஆ.
சரி சரி. சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
அக்கா எப்படி உங்க கூட சண்டை சத்தம்லாம் பிடிக்குமா? அக்கா எப்படி நல்ல பிள்ளையா?
சண்டைலாம் போட மாட்டேன்.
ஆ.
அதெல்லாம் இல்லை, பார்த்தாலே தெரியலையா?
கேட்போம்.
நல்ல பிள்ளைதான் அதெல்லாம்.
ஆ.
வந்துருவாங்களா? லேட் ஆகுமா?
அப்பா சாயங்காலம் வருவார்.
ஆ
அம்மா வந்து இன்னைக்கு சனிக்கிழமைனால பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு மதியத்துக்கு மேலே ஆயிடுவாங்க.
அப்படியா? போன் இல்லையா அப்பா கிட்ட?
இல்லை, எங்களுக்கு ஃபோன் யார் எங்களுக்கு கொடுக்கல,
அப்படி
எப்படி வளர்க்குறாங்க?
வாங்கணும்.
போனும் இல்லையாங்க.
நான் இந்த இப்போதான் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட தம்பி வாங்கிட்டு வந்தான். அப்பாவுக்கு ஃபோன் போட்டு கொடுத்தாரு. பேசிட்டு அப்படியே வீட்டுல
இந்த பிள்ளை நம்மளுக்கு வேற ஒண்ணும் இல்ல.
விடக்கூடாது.
சரி, இந்த சுவீட்டு
அப்பாங்கிட்ட
ஒண்ணும் இல்ல பைய பெண்ண சுவீட்டு தானே, நானும் அத்தை தானே.
இல்ல
இந்த தம்பி வாங்க மாட்டாக்கா.
வேணாம், நீங்க
ஏன் பையன் இந்தாமா, ரொம்ப கூச்சப்படுறீங்க.
அப்பாங்க கிட்ட கேட்கணும்.
சரி கேட்டு கூட தின்னு பெண்ணா.
ஆ பூ வாங்கலையா?
பூதான் வாங்கிறா முட்டம் வாங்கிட்டு வரா முட்டை.
வச்சு விட்ருக்காங்கல்ல.
வெள்ளம் நம்ம வந்த வயசு பூ மட்டும் வாங்கிட்டு வரணும்னா வருவோம்ல பெண்ணு. நம்ம வீட்டு பிள்ளையா போச்சு, எப்ப வேணாலும் பூ வாங்கிட்டு வந்தேன்னா. எந்த ஸ்கூல்ல படிக்கிற தம்பி?
நாடா ஸ்கூல்ல தாங்க.
அப்படியா, இங்கதானா?
ஆ இங்க.
சரி சரி சரி, நல்லா படிக்கணும்னா படிச்சு அக்காளுக்கு நிறைய சம்பாரிச்சு செய்யற செய்முறைச்செல்லாம். என்னங்க இந்த காலத்துல அண்ணன் தம்பி தான் பெரிய பக்க பலமா இருக்கணும்.
தம்பி நல்லா மிலிட்ரிக்கு போகிற அளவுக்கு ஆள் நல்லா இருக்காருல்ல.
நல்ல பயல்த, நல்ல பயல், நல்லா படிக்கணும்னா.
ஆ
சரி போயிட்டு வாரம், இன்னொரு நாளைக்கு வெள்ளமா வாரம்.
சாப்பிட்டு போங்க.
இன்னும் கை இப்ப நினைக்க கூடாது இல்ல, எதுவுமே பேசி முடிக்காம கை நினைக்க கூடாது இல்ல.
உன்னை பார்த்ததுலேயே மனசு நிறைஞ்சு போயிடுச்சுமா.
குழு குழுன்னு இருக்குமா. இப்படித்தான் நான் என் மனசார இப்படித்தான் நினைச்சேன், இப்படி பொண்ணா வேணும்னு.
ஆமா
அந்த வீரவண்டி மாரியாத்தாதான் நம்மளுக்கு.
ஆமா, நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியே வரப்போது, நீ பேசாம இரு.
மூஞ்சிய பாருங்க, எப்படி ஒரு பொறுமையான உள்ளன்னு பாருங்க, மூஞ்சிய பாருங்க, அப்படியே லட்சுமி கடாச்சமா இருக்கு.
ஆமா ஆமா, மீனாட்சி மாதிரியே இருக்கு பார்த்தாலே.
சரி போயிட்டு வர. ஆமா, வர்ணிக்க வாயே இல்ல. போயிட்டு வரது நல்லா இருங்க, நல்லா இரு. சரிங்க போலாமாங்க?
உனக்கு ஏத்த சோடி மொத்தம் எப்படி ஒரு மருமகளை எதிர்பார்த்தோ அப்படி அமைஞ்சிருக்கு.
ஆமா
ரொம்ப சந்தோஷம். வரப்போம்.
ஆமா,
நல்ல பிள்ளையா இருக்கே.
நல்ல பிள்ளையா இருக்கு உண்மையில.
ஆ அதானே.
நான் கூட இப்படி நினைச்சு கூட பாக்கலங்க, இந்த காலத்துல இப்படி பொண்ணு இருக்கு.
ஆ அது தெருவில் கேட்டதுக்கு தெரியலன்ட்டாங்க. அப்படி அவங்க வீட்டில் பிள்ளை இருக்கான்னு தெரியலன்ட்டு.
சரி, அப்படி அமைதியா வளர்த்துருக்காங்க.
ஆ
உண்மையில நம்ம கொடுத்து வச்சிருக்கோங்க. உண்மையில அந்த பண்ணாரி மாரியம்மனு அந்த வராகி அம்மனு நம்மளுக்கு நல்ல பொண்ணை குமிச்சிட்டாங்க. எங்க பையங்க
பையன் அது உள்ளே வச்சுட்டு வந்துட்டோம் போல.
எங்க அங்கேயே வச்சுட்டு வந்துட்டியா? போய் எடுத்துட்டு வா போ. இல்ல நான் போய் எடுத்துட்டு வரேன் போருங்க.
நீ போயிட்டு
என்னக்கா நீங்க வாங்கிட்டீங்க? மாமியார் பார்த்தா ரொம்ப டெரரா இருக்கு, எப்படிக்கா சமாளிப்பீங்க?
என்னடா பண்றது, அக்காவையும் 15 பேர் வரைக்கும் பார்த்துட்டு போயிட்டாங்க. எல்லா பேரும் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை நடிச்சா தேண்டா அதெல்லாம் தரது. அவ போனதுமே சோத்துல ரசத்தை வச்சிருந்தாங்க. நீ வேற சும்மா
அந்த
இதுகிட்ட வேற எவ்வளவு நேரம் உட்காந்துட்டே நல்ல மாதிரி நடிக்குது. போனோமா உட்காந்துமா அப்படி காலில் போட்டோமா இருக்கணும்டா. என்னடா தம்பியா, சரி அப்பா வரவோம் நல்ல சொல்லி சரி என்ன நம்ம அடுத்து இது அப்புறம் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு என்ன சாப்பிடுவோம், நல்லா எடுத்து சாப்பிட்டுட்டு என்ன பரவாயில்ல, ஏதோ நல்லா கேனப்ப எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்னடா நம்மளும் எவ்வளவு நேரம் ஏன்டா இப்படியே தலையவே அக்கா வலிக்குது, கொஞ்சம் வலிக்கே வேற இருக்குண்ணா, ரொம்ப வலிக்குதுடா. நான் ஒண்ணு நினைச்சு எந்த அக்காவை அக்கா ஒண்ணு ஐசெல்லாம் போட்டு கொடுத்துரு, பரவாயில்ல இன்னைக்கே அந்த தம்பி
இல்லக்கா,
நல்ல தொம்பிடி, நல்ல பிள்ளையா தெரிஞ்சிருக்க. ஏ ஆத்து எப்படி நடிப்பு நடிச்சுட்டு இருந்திருக்க. கொண்டாட சொல்லிட்ட ஆளு மூஞ்சி மண்டையிலும் பாரு. நான் கூட என்னமோ நல்ல பிள்ளை இருக்கு. மகாலட்சுமி மூஞ்சிய பாரு, மகாலட்சுமி ராக்காச்சி இதை மூஞ்சி வச்சுக்கிட்டு போடி.
இல்லைங்க
நல்லவன் சாமி என்னை காப்பாத்தி விட்டுச்சு, கள்ளப்பை போடி உங்களுக்கு இருக்க.
இல்ல சும்மா நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம்.
இதா சும்மா விஷத்து வர வெப்பம்ன்ற மூஞ்சி மொகரி மாதிரி போடியான்ட்டு.
போடி, இல்ல வாக்கப்படாம வீட்டுல வேண்டி கிடக்கணும், போடி. நல்ல வேளை சாமி தான் காப்பாத்தி பிடிச்சு. எப்படி பேச்சு பேசிக்கிருக்காண்டுக்காவ. ஏய் ஆத்தே, நல்ல வேளை சுவீட்டை மட்டும் எடுத்துக்கு வந்துட்டு. வாங்க, அடுத்த தெருவு பொண்ணு இருந்தா பார்க்க போவோம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.